சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, பயிர்கள் சாகுபடியில் தனி பயிராக சாகுபடி செய்வதைக் காட்டிலும் ஊடுபயிராக வேறு பயிர்களை சாகுபடி செய்வதால் கூடுதல் வருவாய் பெற வாய்ப்பு உண்டு என்ற கூற்றை மெய்ப்பிக்கும் வண்ணம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஆர்கோம்பை கிராமத்தில் சேனைக்கிழங்கில் சிறிய வெங்காயத்தை ஊடுபயிராக சாகுபடி செய்துள்ளார் திரு ஆறுமுகம் அவர்கள். இவருக்கு உறுதுணையாக இவருடைய மகன் திரு நேரு அவர்களும் கிடைக்கும் சொற்ப பாசன நீரை பயன்படுத்தி பயிர்களை சாகுபடி செய்து வருகிறார். இவர்களுடைய அனுபவங்களை இப்பொழுது பார்ப்போம்.
எனக்கு வந்து ரெண்டு பசங்க. ரெண்டு பசங்கள ஒரு பையன் பிஇ படிச்சுட்டு இன்ஜினியர் படிச்சுட்டு மெட்ராஸில் வேலை பார்க்குறாரு. இன்னொரு பையன் பாலிடெக்னிக் படிச்சுட்டு மற்ற இடத்துல வேலை பார்த்துட்டு அடிக்கடி இந்த விவசாயத்தை பற்றி பார்த்துக்குவார். எனக்கு உறுதுணையாக இருந்து வேலை பார்ப்பார். அவர் நான் தண்ணி கிண்ணி காட்டுறதை நான் காட்டிக்குவோம், மற்றதெல்லாம் அது பையன் பார்த்துக்குவான். அப்படி இதில் வந்து வெங்காயமும் சேனக்கிழங்கும் வச்சுருக்கோம். வெங்காயம் சேனக்கிழங்கு வச்சுருக்கோம் ஊடு பயிராக. அதில் வந்து ஒரு 300 கிலோ வெங்காயம் நட்டுருக்கேன் அதில் ஊடு பயிராக. இதுக்கு முன்னே மஞ்சள் வச்சுருந்தோம், வெட்டிட்டு இப்போ சேனக்கிழங்கும் வெங்காயம் வச்சுருக்குறோம். உழவு 3 உழவு ஓட்டணும் சார். டிராக்டரில் 3 உழவு ஓட்டி எருவு நமக்கு சொந்த மாடு இருக்குது சார். 2 அடுக்கு எருவு அடித்து போட்டோம் சார். எருவு அடிச்சு பாரு போடுறதுக்கு 5 ஆள் விட்டோம் சார். பாரு போட்டாங்க. முதல் நாள் சேனக்கிழங்கு தண்ணி விட்டு அப்படியே அழுத்தி நட்டு வச்சுட்டோம். மக்கிய நாள் வெங்காயம் பொம்பளை கூப்பிட்டு இப்போ வெங்காயம் நட்டாங்க சார். 15 நாள் கழிச்சு தான் சேனக்கிழங்கு முளைக்குதுங்க. அந்த ஊடு பேர் வெங்காயத்தை வச்சு அந்த வெங்காயத்தை எடுத்துடலாம், அப்புறமேல சேனக்கிழங்கு எடுத்துக்கலாம் சொல்லி வெங்காயம் வச்சுருக்கோம். சேனக்கிழங்கு நடுறதுக்கு உழவு ஓட்டி பார் போட்டோம். 5 ஆளை விட்டா பார் போட்டோங்க. போட்டு முத நாற்று சேனக்கிழங்கு நட்டோங்க. மக்கிய நாள் வெங்காயத்தை ஊடு பயிராக வச்சோங்க. ஊடு பயிராக வச்சா தான் எங்களுக்கு லாபம் கிடைக்கும் சொல்லி அதை வச்சோங்க. நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா பார்த்துக்குறோங்க. அதுக்கு மேலே மக்கிய நாள் இதுக்கு மருந்து அடிப்போங்க. புல்லு மருந்து அடிப்போம். அது புல்லு முளைக்காமல் புல்லு மருந்து அடிக்கிறதுங்க. இப்போ 15 நாள் உரம் அடி உரம் போடணும், மே உரம் போடணுங்க. களை பிடிங்கிற எடுத்துகிட்டு உரம் போடுவோம்.
இப்போ விவசாயம் பூரா அப்பா கூட வந்து நான் தான் பார்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தோன்னா வெங்காயமும் சேனக்கிழங்கும் வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்ன சேனக்கிழங்கு தண்ணி பாய்ச்சி முன்ன உழவு ஓட்டுவோம். உழவு ஓட்டினதுக்கப்புறம் வந்து எருவு எடுத்துகிட்டு வந்து கொட்டுவோம். ஒரு 2 டிப்பரு, நம்மக்கிட்டே மாடு இருக்குது, 2 மாடு. அது ஒரு 2 டிப்பர் எருவு அடிச்சுட்டு வந்து கொட்டி இறச்சி விடுவோம். இறச்சி விட்டு திரும்பி இன்னொரு உழவு ஓட்டுவோம். ஓட்டினோன்னு பார்த்தோன்னா 3000 ரூபா ஆயிரும். எருவு வந்து ஒரு நடை வந்து 1500 ரூவா. நம்மக்கிட்டே இருக்கனால அது மிச்சமாயிருச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா உழவு ஓட்டுறதுக்கு மட்டும் காசு கொடுக்கணும், 3000 ரூபா கொடுக்குறோம். மித்தபடி பார்த்தோம்னா பார் போடுறதுக்காக நமக்கு வந்து ஒரு 5 ஆம்பளை தேவைப்படுது. 2 குழி வச்சுருக்கோம். 2 குழின்னு பார்த்தோம்ப்ப 5 ஆம்பளை கூப்பிட்டோம். சேனக்கிழங்கு முன்ன பார் போட்டு மாட்டில் தான் பார் போட்டோம். மாட்டில் பார் போட்டு அப்புறம் வந்து சேனக்கிழங்கு நட்டோம். அதுக்கப்புறம் பின்னாடி வெங்காயம் நட்டோம். வெங்காயம் வந்து ஒரு 3 நாளில் தளர்ச்சி அடைஞ்சிருச்சு. சேனைக்கிழங்கு பார்த்தோன்னா ஒரு 10-15 நாள் ஆகும் வரத்துக்கு. சேனைக்கிழங்கு தான் ஃபஸ்ட்டு நட்டோம். நட்டதுக்கப்புறம் ஏன்னா இப்போ 2 வெள்ளாமை வச்சா எங்களுக்கு வந்து லாபமாக இருக்கும். தண்ணி பஞ்சம் இப்போ ரொம்ப பாதிப்பாக இருக்குது எங்களுக்கு. அதனால் வந்து 2 ஊடு பயிராக வச்சோம்னா எங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்காக இப்போ 4.5 ஏக்கர் வச்சுருக்கோம். 4.5 ஏக்கர் வச்சுருக்கோம்னா பார்த்தோன்னா நம்ம வந்து இப்போ 2.5 ஏக்கர் தான் நாங்கள் விவசாயமே பண்ணுறோம். இப்போ மீதி ஏக்கருக்கு தண்ணி வசதி பத்தலை எங்களுக்கு. அதனால் வந்து ஊடு பயிராக வந்து சேனைக்கிழங்கும் வெங்காயமும் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சேனைக்கிழங்கு தான் வச்சுருக்கோம். சேனைக்கிழங்கு வச்சு ஒரு தண்ணி விட்டதுக்கப்புறம் அடுத்து வெங்காயம் ஊன ஆரம்பிப்போம். வெங்காயம் ஊன ஆரம்பிச்சோம்னா சேனைக்கிழங்கு வந்து ஒரு வருஷம் இல்லாமல் வெங்காயம் பார்த்தோன்னா 90 நாள் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து இப்போ 90 நாளில் வந்து சேனைக்கிழங்கு வந்து கொஞ்சம் லேட்டாகும் வரத்துக்கு, ஒரு வருஷம் இல்லாமல். அப்படிங்கிறப்ப நம்ம ஒரே இதில் வந்து 2 வெள்ளாமையும் எடுத்துக்கலாங்கிறதுக்காக நாங்கள் இதை பண்ணுறோம். இதில் வந்து எங்களுக்கு லாபமும் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இப்போ 4 வயலில் தனித்தனியாக வச்சோம்னா அது வந்து ஈல்டு கொடுக்குறது ரொம்ப சிரமமாக இருக்குது எங்களுக்கு. அந்தளவுக்கு பணம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். வெங்காயமும் தனித்தனியாக அதுக்கு என்கரேஜ் பண்ணணும். தண்ணி வசதி பத்தலை. இப்போ எல்லா வயலும் வச்சோம்னா தண்ணி இல்லாமல் நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் வந்து 2 இதுவுமே ஒரே இதில் வச்சு அதில் வந்து ஈடு எடுத்து கொடுக்குறோம். ஒரு 20 பேர்த்த வச்சு 2 குழிக்கு வச்சு நாங்கள் நட்டு முடித்தோம் வெங்காயத்தை. அடி உரம் வந்து டிஏபி போட்டோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ 15 நாளைக்கு கழிச்சு ஒரு மருந்து அடித்தோம், பில்லு மருந்து அடித்தோம். அதுக்கப்புறம் பில்லு எடுத்திருக்கோம். வயலில் இருக்க பில்லு மருந்து அடித்தோம். கோரை பில்லு வந்தது. அதனால் கோரை பில்லு எடுக்கிறதுக்கு ஒரு 10 ஆளாக விட்டோம், எடுத்தோம். இப்போ வயல் நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திரும்பி இன்னொரு ஒரு 15 நாள் கழித்து உரம் போடுவோம். காய் வந்து திரண்டு வரத்துக்காக உரம் போடுவோம், அடி உரம் போடுவோம். திரும்பி இன்னொரு தட்டி. தாளுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை பாதிப்பு கிடையாது. அதுக்கப்புறம் பூச்சி கீச்சி அடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு டானிக் அடிப்போம், சத்து டானிக் அடிப்போம். நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வெங்காயம் வச்சுருந்தோம். வெங்காயம் வச்சுருப்ப பார்த்தீங்கன்னா மழை சீசனில் வந்து பார்த்திங்கன்னா பாத்தியாக தான் போட்டிருந்தோம். அப்படிங்கிறப்ப பார்த்தா நுனி கருகுது, அடி வேர் வந்து அழுவுறது. மழை வந்து அதிகமாக பெஞ்சுன்னா பாத்தியிலே நிற்கிறனால எங்களுக்கு அலுவல் வந்து நிறையா கொடுத்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து பாரில் போட்டிருப்போம். பாரில் போட்டிருக்கனால வந்து எங்களுக்கு எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த பாரில் தண்ணி வடிகால் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வடிகால்லையே கீழே போயிடும். இப்போ வந்து பாரில் வந்து தண்ணி நிற்காது மேக்ஸிமம். இப்போ பாத்தியாக இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து அலுவல் அதிகமாகும். இது வந்து போன வருஷம் அப்படி தான் எங்களுக்கு ஆயிடுச்சு. அதனால தான் நாங்கள் இந்த தடவை பாராக போட்டு நாங்கள் விவசாயம் பண்ணுறோம், நல்ல முறையில் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாங்கள் 2 வெள்ளாமை பண்ணுறனால சேனக்கிழங்குக்கும் வெங்காயத்துக்கும் தனித்தனியாக தான் பண்ணுறோம். இப்போ வெங்காயத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்போம். வெங்காயம் பிடுங்கினதுக்கப்புறம் திரும்பி பார் போட்டு வெங்காயம் பிடுங்கினா தண்ணி வந்து பாயாது. ஏன்னா பாரில் தானே வச்சுருக்கோம். அப்படிங்கிறப்ப பார் கிளஞ்சிரும். வெங்காயம் பிடுங்கிறப்ப அந்த உதிர்கள்லாம் வந்து மண் சரிஞ்சிரும். மண் சரிஞ்சதுனால நாங்கள் திரும்பி பார் போட்டு திரும்பி வந்து சேனக்கிழங்கு பக்கத்தில் வந்து களைக்கட்டு எடுத்து கொத்தி விட்டு கொஞ்சம் உரம் வைப்போம். ஒரு 50 கிராம் வைப்போம். ஒவ்வொரு கிழங்குக்கும் 50 கிராம் வைப்போம்.
வச்சதுக்கப்புறம் அப்புறம் தண்ணி விடுவோம். பராமரிப்பு வந்து வெங்காயத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் நல்ல முறையில் வரும். வெங்காயத்துக்கும் சேனக்கிழங்கும் தண்ணி பாய்க்கிறது பார்த்தோன்னா டேரெக்டாக போர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக தண்ணி பார்ப்போம். தண்ணி பாய்க்கிறப்ப பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு வந்து அரை குழி தான் பாயும். அது அரை குழி பாயறதுனால எங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக, நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு பாய்க்கிறதுனால எங்களுக்கு வந்து எங்கள் யூஸுக்காக நாங்கள் வந்து ஒரு குட்டையை வெட்டினோம். வேறு எங்கேயுமே வந்து நாங்கள் கேட்க கிடையாது, எதுவும் பண்ண கிடையாது. நாங்களாக வந்து எடுத்து ஒரு கம்ப்ரெஷன் போர் மோட்டாரை வந்து போர் போட்டோம். தண்ணி வந்துச்சு, ஒரு இன்ச்சு தண்ணி வந்துச்சு. அதை வந்து நாங்கள் எடுத்து குளத்துக்கு விட்டோம். குளத்துக்கு விட்டோனையும் ஒரு 50 அடி நீளம் குளம், 5 அடி அகலம். இதில் வந்து ஒரு 25,000 ரூபா எங்களுக்கு செலவாச்சு. அதனால் நாங்கள் வந்து இது செலவாச்சுன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் தேக்கி வச்சு நாங்கள் தண்ணி பாய்க்கிறதுக்கு நல்லா சௌகரியமாகவும் இருக்கும். நைட்டில் இப்போ மோட்டார் போட்டோம்னா அது பாட்டுக்கு நைட்டு விடியிற வரைக்கும் குட்டை ரொம்பிடும். காலையில் வந்து நாங்கள் தண்ணி திறந்து விட்டோம்னா ஒரு குழி நிலம் பாயும், வெங்காயமும் சேனக்கிழங்கும் பாயும், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ வந்து எங்களுக்கு வந்து கரண்டோ எதுவுமே தேவையில்லை. குட்டையில் தேக்கிறதுனால நைட்டு ஃபுல்லாக தேக்கி வச்சுருவோம். காலையில் வந்து இதுக்கு கரண்டோ எதுவுமே தேவையில்லை. நாங்கள் வந்து வாய்க்கால் பாசனமாக திறந்து விட்டு பார்த்துக்குவோம். இப்போ எங்களுக்கு வெங்காயம் பார்த்தோன்னா ஒரு ஏக்கர் வந்து அறுவடை சமயத்தில் இருக்குது. அது வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 48 மூட்டை வரும். இப்போ இங்கே இருக்க வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாள் ஆச்சு. இதுவும் ஒரு 140 நாளில் வந்து பிடுங்குற கண்டிஷனில் இருக்கும். இப்போ வந்து நீர் வந்து எங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குது. இப்போ மழை வந்து காரணம் இல்லாதனால வந்து எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இன்னும் 2 ஏக்கர் வந்து சும்மா போட்டிருக்கோம், உழுது வச்சுருக்கோம். அதில் வந்து விவசாயம் பண்ணால் மழையை நம்பி இருக்கோம். மழை வந்து எங்களுக்கு போதிய காரணம் இல்லாதனால நாங்கள் வந்து குட்டையை வெட்டி வச்சுருக்கோம். குட்டையிலேருந்து சேகரித்து இப்போ விட்டனால எங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்குது. இப்போ வந்து தண்ணி வசதி எங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கிறனால நாங்கள் வந்து குட்டையிலேருந்து தண்ணி தேக்கி விடுவதனால வந்து இப்போ வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மீதி 2 ஏக்கர் வந்து உழுது போட்டு வச்சுருக்கோம். அந்த உழுது போட்ட இப்போ அடி உரம், இப்போ எருவு, இதெல்லாம் உழவு பார் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ குட்டை வெட்டுறதுனால எங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அதுக்கும் விவசாயம் பண்ணலான்னு இருக்கும். போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மஞ்சளும் வெங்காயமும் வச்சுருந்தோம். இது மஞ்சள் வந்து ரேட்டு வந்து குறைஞ்சிருச்சு. அதனால் இந்த வருஷம் வந்து நாங்கள் வந்து சேனக்கிழங்கு தேர்ந்தெடுத்தோம். இந்த வருஷம் சேனக்கிழங்கு ரேட்டு எங்களுக்கு அதிகமாகும்னு ஒரு நம்பிக்கையில் நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா இது வந்து ஒரு வருஷம் இல்லாமல், மஞ்சளும் ஒரு வருஷம் இல்லாமல், சேனக்கிழங்கு ஒரு வருஷம் இல்லாமல், இது வந்து அப்போதைக்கு என்ன நிலவரம் போகுதுன்னு நல்லா போகும்னு ஒரு நம்பிக்கையில் வச்சுருக்கோம் சேனக்கிழங்கு இந்த வருஷம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் 2 ஏக்கர் வந்து சும்மா வச்சுருக்கிறத வந்து அடுத்த தடவை பண்ணுறப்ப வந்து மஞ்சளும் வெங்காயமும் வைப்போம், மாற்றி வைக்கலாங்கிறதுக்காக. ஏன்னா ரேட்டு வந்து எது எப்படி ஏறுதுன்னு சொல்ல முடியல. அதனால் இப்போ சேனக்கிழங்கும் வெங்காயமும் வச்சுருக்கோம். அடுத்தது வந்து இப்போ 2 ஏக்கர் சும்மா இருக்கிறத வந்து நாங்கள் மஞ்சளும் வெங்காயமும் வைப்போம். வெங்காயம் தான் முன்ன பிடுங்குவோம். இப்போ ஒரு 50 மூட்டை வரும் அறுவடைக்கு. அறுவடைக்கு வந்தால் 1 லட்ச ரூபாய்க்கு வரும் வெங்காயம். சேனக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 1.25 லட்ச ரூபா வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விலை நிலவரம்படி பார்த்தா சொல்ல முடியாது, சொல்லணும். ஏன்னா இப்போ இருக்க நிலவரத்தை வச்சு சொல்கிறேன். சேனக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெங்காயத்தை பிடுங்குனதுக்கப்புறம் சேனக்கிழங்கு வந்து ஒரு வருஷம் இல்லாமனால நாங்கள் வந்து வெங்காயத்தை பிடுங்குனதுக்கப்புறம் சேனக்கிழங்கு உரம் வைப்போம். அப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து பூச்சி கீச்சி எதுவும் அந்த கிழங்கு அழுவல் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக மருந்தடிப்போம். ஆனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தண்ணி தேங்காமல் அழுவல் இருக்காததுக்காக பார் போட்டு வைக்கிறோம் சேனைக்கிழங்கு. அதில் பாரில் போட்டு வைக்கிறதுனால வந்து நமக்கு சேனைக்கிழங்கு அழுவல் கொடுக்காது, அந்தளவுக்கு தண்ணி நிற்காது. வடிகால் மாதிரி நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கோம். மழை வந்தாலும் சரி தண்ணி அதிகமாக தேங்கிறதுக்கு வாய்ப்பும் கிடையாது, கம்மி. இப்போ சேனைக்கிழங்கு வந்து போட்டிருக்கோம்னா இப்போ கிழங்கல் அழுவல்லாம் இருந்ததுன்னா அந்த கிழங்கை நாங்கள் பிடுங்கி வெளியே தூக்கி எறிஞ்சிருவோம். மீதி கிழங்கு எதுவும் பார்த்து தண்ணி பாய்க்கிறப்ப தெரியும். இப்போ கிழங்கு 1 2 அழுவல் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா தெரியும். இப்போ அழுவல் இருந்ததுன்னா நாங்கள் எடுத்து வெளியே தூக்கி போட்டுருவோம். அதுக்கப்புறம் நாங்கள் தண்ணி அதிகமாக விட்டோம்னாலும் மழை பெஞ்சினாவோ நாங்கள் தண்ணி வந்து வடிகால் வச்சுருக்கோம். இப்போ பாரில் தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறப்ப தண்ணி சட்டுன்னு ஒடியாந்துடும். மழை எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி வடிகால் வச்சுருக்கோம், கீழே திறந்து விட்ருவோம். அதனால் வந்து எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மழை பெஞ்சாலோ ஆற்று வரி பக்கத்தில் ஆற்று வரி தான் இருக்குது, அதனால் ஆற்று வரியில் விட்டுருவோம், அது பாட்டுக்கு தண்ணி போயிடும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது எங்களுக்கு. கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் வந்து எங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிழங்கு வந்து 7 கிலோ 8 கிலோ கொடுக்கும். சேனைக்கிழங்கு வந்து 5 நாளைக்கு ஒரு தட்டி தண்ணி சேனைக்கிழங்கு பாய்ச்சே ஆகணும். பாய்ச்சாதான் வந்து நமக்கு கிழங்கோட வெயிட்டு வந்து அதிகரிக்கும். அது ஈர்ப்பு தண்ணி தான் வந்து கிழங்கோட இது. தண்ணி வந்து நமக்கு எந்த அளவுக்கு வருமோ அந்தளவுக்கு கிழங்கு வந்து பெருக்கும். தண்ணி விடாமல் விட்டோம்னா கிழங்கு வந்து 4 கிலோ 3 கிலோ வந்துடும். தண்ணி எந்த அளவுக்கு வருமோ 12 கிலோ 13 கிலோ கூட வரத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு தண்ணி வருமோ அந்தளவுக்கு வந்து சேனைக்கிழங்கு வைக்கலாம். இப்போ சேனைக்கிழங்கு பார்த்திங்கன்னா போன வருஷம் வந்து நாங்கள் வந்து 3.5 ஏக்கரில் வந்து போட்டிருந்தோம். சேனைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து 25 ரூபாய்க்கு போயிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 13 ரூபாய்க்கு கிழங்கு போயிட்டுருக்குது. இந்த நிலவரம் இன்றைக்கி நிலவரம்படி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊடு பயிர் எதுக்கு பண்ணுறோம்னா வெங்காயமும் சேனைக்கிழங்கும் சேர்ந்து வச்சா எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் விலை ஏறணும்னா ரெண்டில் எதனாச்சும் ஒன்று விலை ஏறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வைக்கிறோம். இப்போ வந்து எந்த ஒரு ஈல்டுமே தேவையில்லை எங்களுக்கு, ரெண்டுக்குமே ஒரே சரிசமமாக தான் பண்ண போகிறோம். அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெங்காயத்துக்கு வந்து 90 நாளும் இப்போ சேனைக்கிழங்கு வந்து ஒரு வருஷம் பார்க்க போகிறோம். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து வெங்காயம் வந்து கிலோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 27 ரூபா 30 ரூபாய்க்கு போயிட்டுருக்குது. அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எப்படியும் ஒரு 50 மூட்டை வரும். 50 மூட்டை வந்துச்சுன்னா எங்களுக்கு 1 லட்ச ரூபா வரும். இப்போ நாங்கள் வந்து இப்போ இதில் வந்து செலவு பண்ணு பார்த்தோம்னா ஒரு 30,000 ரூபா செலவு பண்ணியிருப்போம். இப்போ சேனைக்கிழங்குக்கும் இதுக்கும் சேர்த்து 30,000 ரூபா பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து ரொம்ப இதில் வந்து ஊடு புரியும் ரெண்டுமே சேர்ந்து பண்ணுறனால எங்களுக்கு வந்து செலவு வந்து கம்மியாக தான் ஆகுது. இப்போ வந்து தனித்தனியாக பண்ணால் எங்களுக்கு வந்து ரொம்ப செலவு அதிகமாக தெரியும். இப்போ வந்து சேனைக்கிழங்கு மட்டும் தனியாக வச்சு வெங்காயம் தனியாக வச்சோம்னா அது வந்து எங்களுக்கு செலவு அதிகமாக காட்டுது. அதனால் ரெண்டுமே சேர்ந்து வச்சோம்னா ஒன்று வெங்காயத்தில் வந்து எங்களுக்கு விவசாயத்துக்கு வந்து கை கொடுக்கும், இல்லாட்டியும் சேனைக்கிழங்கு வந்து எங்களுக்கு வந்து கை கொடுக்கும். எதனாச்சும் ரெண்டில் எதனாச்சும் ஒன்று நாங்கள் நல்லா வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் வைக்கிறது. அப்படிங்கிறப்ப எங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. கிழங்கு வந்து இப்போ வந்து போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 3.5 டன்னு போட்டோம் ஒரு குழிக்கு. வெங்காயம் வந்து 40 மூட்டை போட்டோம். பார்த்திங்கன்னா 1.75 லட்ச ரூபாய்க்கு போட்டோம். 1.75 லட்ச ரூபாய்க்கு போட்டதில் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு 50,000 ரூபா செலவாச்சு. கிழங்கு வெட்டுறது, தூக்கிட்டு போய் தொடச்சி அது கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒரு 50,000 ரூபா ஆச்சு. மீதி 1 லட்ச ரூபா லாபம் கிடச்சிது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் 25 ரூபாய்க்கு விற்றது கிலோ ஒன்று. இப்போ இந்த வருஷம் பார்த்தா 13 ரூபாய்க்கு வந்திருக்குது. இப்போ வெங்காயம் ரேட்டு ஏறுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வெங்காயம் இப்போ நான் ஒரு 30 நாளில் பிடுங்கிடுவோம். வெங்காயம் பிடுங்கிட்டோம்னா ஒரு எப்படி வச்சாலும் ஒரு 50 மூட்டை வரும். இது ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வரும். அடுத்து சேனைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிலவரம்படி ஒரு 13 ரூபாய்க்கு போகுது. அன்றைக்கி நிலவரம் எப்படி இருக்குதோ அது மாதிரி போகும். வெங்காயமும் சேனைக்கிழங்கும் ரெண்டும் சேர்ந்து வச்சனால எங்களுக்கு லாபத்தை கட்டுது. மற்ற விவசாயிகளும் எங்களை மாதிரி ஊடு பயிர் பண்ணுங்க, நல்ல லாபம் கிடைக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.